ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான முறையில் எறா தொக்கு இல்லைன்னா எறா கிரேவின்னு சொல்லலாம். இது வந்து செய்கிறது செயல்முறையை நம்ம இன்றைக்கி பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது சப்பாத்தி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா எறாவை அந்த பேக் சைடில் அந்த ஒரு நரம்புன்னு சொல்லுவோம், கருப்பு கலரில் இருக்கும், அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் 2 பெருசு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் 1/2 கிலோ எறா செய்ய போகிறேன். அதுக்கு 1/2 கிலோனா அவங்க முழுசாக நிறுத்து கொடுப்பாங்கல்ல, அந்த வெயிட் வந்து 1/2 கிலோ. அது நம்ம எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிடும். இப்போ எண்ணெய் வந்து தாளிப்புக்கு வந்து நம்ம இதுக்கு கொஞ்சம் வந்து நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் கூட போடுவோம்ல, அதனால நான் இப்போ ஒரு 3 ஸ்பூனுக்கு வந்து எண்ணெய் போட்டு வச்சுருக்கேங்க. அதுக்கு ஒரு 2 பட்டை, கல்பாசின்னு சொல்லுவோம், அது ஒரு சின்ன கொஞ்சமாக கையில் எடுத்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் கிராம்பு, பிரிஞ்சி இலைங்க, பிரிஞ்சி இலையை பிச்சுட்டு நான் போட்டுக்கிறேன். சோம்பு 1 டீஸ்பூன். அப்புறம் இந்த வெங்காயம் 2 வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளியும், இதை வந்து ரஃப்பாக நம்ம வந்து பொடியாக கட் பண்ணால் போதும். அது ரொம்ப வந்து மெல்லிசாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, ரஃப்பாக இருந்தாலே போதும். அதிலேயே கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறாங்க. இது நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சாட்டே பண்ணதுக்கப்புறமா இதிலேயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் நம்ம போட்டு இதையே நல்லா வதக்கிக்கலாங்க. எப்போவுமே நம்ம எறா செய்யும்போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு வந்து அதிகமாகவே போட்டுக்குங்க. அது கொஞ்சம் ஸ்மெல்லும் ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொன்று வந்து கொஞ்சம் வாய்வு பொருள்னு சொல்லுவாங்க, அதனால கொஞ்சம் வந்து அதுவே சின்ன ரொம்ப பொடி பொடியாக இருக்கிற எறால ரொம்ப வாய்வு இருக்காதுங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதெல்லாம் கஷ்டம் அப்படின்னாக்கா நீங்கள் அது மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க, கொஞ்சம் சின்னதாக பார்த்து வாங்கிக்கிங்க, அதில் ரொம்ப வாய்வு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன். நல்லா ஒரு பெரிய டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து குழம்புத்தூள் போட்டிருக்கேங்க. 2 சின்ன டீஸ்பூனில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து காஷ்மீரி சில்லியை நம்மளே வீட்டில் வந்து காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேங்க, அதுதான் போட்டுக்கிறேன். நல்லா கலர் கொடுக்கும் குழம்புக்கெல்லாம். கிரேவிலாம் செய்யும்போது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஓரளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. இதில் உங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னாக்க இதுலேயே நம்ம தேங்காவை அரைச்சிட்டு பால் புழிஞ்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். அது வந்து இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறா துண்டுகளை போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக செய்கிறது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா பிடிச்சி சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்கும் உங்களுக்கு செட் ஆகும் இது.
எறா மட்டும் ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம்னா ரெடி ஆகிடும். இப்போ நல்லா முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து செமி கிரேவியாக இருந்தாலும் ஓகே. இப்போ நான் வந்து தொட்டு சாப்பிட்றதுக்காக வைக்கிறதுனால கொஞ்சம் செமி கிரேவியாக தான் வச்சுருக்கேன். இதுவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்னுமே ட்ரையாக வேணும் அப்படின்னாக்கா இதுலேயே கொஞ்சோண்டு பெப்பர் தூளும் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லா எறா பெப்பர் ஃப்ரை மாதிரி சூப்பராக இருக்கும். அதுவும் டேஸ்ட்டு. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எறாங்கிறது. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் இந்த மெத்தடு, தெரியாதவங்களுக்காக தான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். Bye friends.